Mayiladuthurai மாவட்டம் திருவெண்காடு ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை உடனுறை ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி மடம் 70வது பீடம் ஜகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி Sankaracharya சுவாமிகள் அவர்களின் பரிபூர்ண அனுக்கிரகத்துடன் 71வது மடாதிபதி சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆசிகளுடன் தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோவில் செயல் அலுவலர் நிர்வாகக் குழுவிற்கும் பாபு குருக்கள் அவர்கள் ஒத்துழைப்புடனும் திருப்பணி திலகம் திருமதி மகாலட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள் பங்கு பெறும் அஷ்டபந்தன Maha Kumbhabhishekam 3/7/2025 முதல் 7/7/2025 வரை நடைபெறும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்கள் Tamiraa Web Tv நேரடி ஒளிபரப்பு செய்கிறது. காண தவறாதீர்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை உடனுறை ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர் ஆலய அஷ்டபந்தன Maha Kumbhabhishekam திருவெண்காடு, சீர்காழி தாலுகா, Mayiladuthurai மாவட்டம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 23ஆம் தேதி 7/7/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:20 மணிக்குள் ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை உடனுறை ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் அஷ்டபந்தன Maha Kumbhabhishekam நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்கள் Tamiraa Web TV YouTube channel வழியாக 3/7/2025 முதல் 7/7/2025 வரை நேரடி ஒளிபரப்பு செய்கிறது. காண தவறாதீர்கள்.
இதுபோல் உங்கள் கோயில் விழாக்கள் தாமிரா வெப் டிவியில் யூடியூப் சேனல் வழியாக நேரலை செய்ய 944358277727 தொடர்பு கொண்டு உங்கள் தேதியை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் Tamiraa Web Tv. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.